வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு இடையூறை ஏற்படுத்தும் திமுக பத்து புள்ளி ஐந்து சம்பந்தமாக அரசு வெளியிட்ட அறிவிப்பு. ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி வன்னியர்களின் உரிமையை அழிக்க துடிப்பதா? தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் மு க ஸ்டாலினின் திமுக அரசு வன்னியருடைய வாழ்வுரிமையை பறிப்பதற்காக தலைக்கீழாக இந்த தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கு. கடந்த அதிமுக ஆட்சியில பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டத்தின் பயனாக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. ஆட்சி மாறின பின்பாக காட்சி மாறியது போல திமுக அரசு எப்படா இந்த வன்னியருடைய இடஒதுக்கீட்டை தடபுடலான துடிச்சுக்கிட்டு இருந்த அரசுக்கு நீதிமன்ற உத்தரவும் சாதகமாக அமைய வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு தடைபட்டது. உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சி உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க. தமிழக அரசும் வழக்கு தொடுக்க வேண்டும் என்று கடும் அழுத்தம் கொடுக்கப்பட்டது. திமுக அரசு உச்ச நீதிமன்றமும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிடுவாங்கன்னு நினைச்சு வழக்கு தொடுத்தாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் நீதியை காபந்து செய்தது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம், ஆனால் சில தரவுகளை மட்டும் சேகரிச்சு கொடுக்கணும்னு உத்தரவு பிறப்பிச்சாங்க. உள்ளபடியாகவே அந்த உத்தரவானது வன்னியர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. சில தரவுகள் என்பது அரசுல இப்ப டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கு. சில நாட்கள்ல சேகரிச்சு கொடுத்துட முடியும், மிஞ்சி போனா சில மாதங்கள்ல சேகரிச்சு கொடுத்துட முடியும். மிக விரைவாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைச்சிடும் என்ற நம்பிக்கையோட வன்னியர்கள் இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் திமுக தன்னுடைய நயவஞ்சக வேலையை தொடங்குச்சு. சொந்த மச்சா மூலியமாகவே வன்னியர் இடஒதுக்கீடை தடுக்க நினைச்சவங்க அவ்வளவு விரைவா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறத ஏத்துப்பாங்களா? மூன்று மாத காலக்கெடுல ஒரு குழு அமைச்சது திமுக அரசு. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரை செய்யணும்னு. என்ன பரிந்துரை செய்யணும்? வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுப்பது நியாயமானது, அவர்களுக்கு தேவையானது என்ப என்று ஆவணங்களை தயார் செய்து கொடுக்கும், தரவுகளை சேகரித்து கொடுக்கும். இதுதான் அந்த குழுவினுடைய வேலை. இப்ப டிஜிட்டல் யுகத்துல இந்த தரவுகளை எல்லாம் சில வாரங்களை சேகரிச்சிட முடியும். இதைத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் இந்த கையால் ஆகாத திமுக அரசுனால இன்னைய தேதி வரைக்கும் சேகரிச்சு கொடுக்க முடியலையா? இன்னைய தேதி வரைக்கும் சேகரிச்சு கொடுக்க முடியலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்து தொடர்ச்சியா இன்னைக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைய வரைக்கும் அமைக்கப்பட்ட குழுவிற்கான காலக்கெடுவை மூன்று மாசத்தை ஆறு மாசமாகவும் ஆறு மாசத்தை ஒரு வருடமாகவும் நீட்டித்து நீட்டித்து இன்னைய வரைக்கும் சேகரித்து கொடுக்கிறார். அப்படியே அந்த குழு மன்னர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டிய அவசியத்தை எடுத்துரைத்து விட்டால் இதை மூடி மறைக்க முடியாது, பட்டவர்த்தனமா தெரிஞ்சிடும். இவங்க சொல்றாங்கல்ல, ஆஹ் இந்த ஆர்டிஐ மூலியமா ஒண்ணு வெளியிட்டாங்களே, வன்னியர்கள் இத்தனை கிளர்க்கா இருக்கிறாங்க, வன்னியர்கள் இத்தனை பேர் ஆயாவில பாக்குறாங்க, வன்னியர்கள் இத்தனை பேர் கான்ஸ்டபிளா இருக்கிறாங்கன்னு ஆர்டிஐ மூலியமா எடுத்து கொடுத்தாங்களா? ஆனா அதே ஆர்டிஐல கூட வன்னியர்கள் இத்தனை பேர் கலெக்டரா இருக்கிறாங்க, வன்னியர்கள் இத்தனை பேர் ஹெட் மாஸ்டரா இருக்கிறாங்க, வன்னியர்கள் இத்தனை பேர் டிஜிபியா எஸ்பியா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியல. ஏன்னா அதுதான் நிதர்சன உண்மை. அந்த தரவுகள்லாம் கிடைச்சிட்டா வன்னியர்கள் சமுதாயத்துல எந்த அளவிற்கு பின்தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள், பின்தங்கி போல இந்த திமுக ஆட்சி காலத்துலதான் பின்தங்கப்பட்டார்கள். இந்த சுதந்திர இந்தியாவில எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக எழுச்சி பெற்றதோ அன்னைக்கு ஆரம்பிச்சது இந்த வன்னியருடைய வீழ்ச்சி இன்னி வரைக்கும் எழுந்திருக்க முடியல. இதெல்லாம் அப்பட்டமாக தெரிஞ்சிடும் என்பதற்காக அந்த தரவுகளை சேகரிக்க விடாமல் தடுத்தது திமுக அரசு. சுமார் இரண்டு ஆண்டுகள் கடந்துருச்சு. இந்த இரண்டு ஆண்டுகள்ல பல லட்சக்கணக்கான மாணவருடைய எதிர்காலம் பாழா போச்சு. இடஒதுக்கீட்டு இல்லாமனால கல்லூரியில் இடம் கிடைக்கல, வேலை வாய்ப்புல கிடைக்கல. எத்தனை எத்தனை டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் நடந்துச்சுன்னா உங்க கண் முன்னாடி சாட்சியாக நின்றுகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் அரசின் அறிவிப்பு, இன்னொரு அறிவிப்பு வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே ரெண்டு வருஷம் போயிடுச்சு, காத்துலயே போயிடுச்சு. அந்த குழுவுக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடுவானது ஜூலை பன்னிரெண்டாம் தேதியோட நிறைவேறது. இப்ப என்ன பண்ணணும்? ஒண்ணு தரவுகளை தாக்கல் பண்ணணும், இல்லையா கால நீட்டிப்பு பண்ணணும். இவங்க தரவுகளை தாக்கல் பண்ணுவாங்களா? செய்ய மாட்டாங்க. அதனால இன்னும் ஓராண்டு காலத்திற்கு கால நீட்டிப்பு செய்து பிற்படுத்தப்பட்ட நலத்துறையினுடைய செயலாளர் விஜயராஜகுமார் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். என்ன கொடுமை பார்த்தீங்கன்னா, இன்னும் திமுகவுடைய ஆட்சியே எட்டு மாசம் தான் இருக்கு. அதிகாரம் என்பது இன்னும் ஒரு அஞ்சு மாசமோ மூணு மாசமோ தான் அதிகாரம், அவ்வளவுதான் இருக்கு. அடுத்த ஏப்ரல் மாசத்துல தேர்தல் நடக்க இருக்கு. இந்த சூழ்நிலையில அடுத்த அடுத்த ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் காலத்தை நீட்டி கொடுத்திருக்குது இந்த திமுக அரசு. அப்படியாக இருந்தா இந்த ஜென்மத்தை நாங்க இடஒதுக்கீடு தரமாட்டோம் என்பதுதான் திமுக நிலைப்பாடு. ஏன்னா இனிமேட்டு ஆட்சிக்கு அவங்க வரப்போறது கிடையாது. இது சுச்சபட்ச காலத்திலேயாவது, ஆட்சியில இருக்கிற சுச்சபட்ச காலத்திலேயாவது இடஒதுக்கீட்டு அறிவிப்பாங்க. வன்னியர்கள் பெரும் கோபத்துல இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியுது. ஆனா தேர்தல் நேரத்துல எப்படியாவது அவங்களை சமாளிச்சிடலாம், தேர்தல் நேரத்துல எதையாவது சொல்லி ஏமாத்தலாம், வாடகை வாயிருங்க நாலஞ்சு பேர் இருக்கிறானுங்க, அவங்கள வச்சு கூ விட்டுக்கலாம், இல்லையா வன்னியருடைய ஏழ்மையை பயன்படுத்தி வறுமையை பயன்படுத்தி காசை கொடுத்தா ஜெயிச்சிடலான்ற நினைப்பு அவருக்குள்ளார இருக்கு. எவ்வளவு அகம்பாவம் பாருங்க. இடஒதுக்கீடு என்பது வாழ்வுரிமை பிரச்சனை. ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. சரி, ஆட்சி தேர்தல் வருது, தேர்தல் மையத்திலாவது இடஒதுக்கீட்டு அறிவிப்பாங்கன்னு பார்த்தா இல்ல இல்ல இன்னும் ஒரு வருஷ காலத்திற்கு நான் அந்த எண்ணமே எங்களுக்கு இல்ல. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இவங்க ஆட்சியா இருக்காது, திமுக இருக்காது, அது வேற கதை, அது வேற கதை. அப்ப திமுகவே அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, எங்களால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டோம் என்று இவர்கள் ஏன் இப்படி ஒரு புடிவாதத்தை கடைபிடிக்கணும்? இது ஒரு இன படுகொலைக்கு சமமான ஒண்ணுதான். உரிமை இருந்திருந்தாக உசுரோட இருக்கிறது என்ன பயன்? அப்படியான ஒண்ணுதான். உரிமைக்காக தான் நம்ம மக்கள் உசுரையே கொடுத்தாங்க.
ஓராண்டு காலம் இன்னும் நீட்டிப்பது என்பது சில தரவுகளை ஜாதிவாரி கணக்கு, பக்கத்து மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்ப சில மாதங்கள் எடுத்துடுறாங்க. உங்களால வன்னியர்கள் மட்டும் எவ்வளவு சமுதாயத்துல பின்தங்கி இருக்கிறாங்க, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறாங்க, அரசு வேலைவாய்ப்புல பின்தங்கி இருக்கிறாங்க, கல்வியில பின்தங்கி இருக்கிறார்கள் என்ற தரவுகளை சேகரிச்சு கொடுக்க உங்களுக்கு மூணு வருஷம் ஆகுதுன்னா இதெல்லாம் கையாலாகாத ஆட்சி தானே, கையாலாகாத ஆட்சி தானே.